நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். தண்ணிக்குள்ளே இறங்கி தான் போகணும். பார்ப்போம் எந்த இடம், அந்த இடத்துக்கு நான் போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே போகணும். அங்கே போயிட்டு என்ன மீனுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நானும் அதை பார்த்து பார்க்குறதுக்கு ஆவலோடு இருக்கேன், அந்த கூட்டத்தை பார்க்குறதுக்காண்டி. பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடியும் இந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேலிகள் வந்து இந்த கம்மாவில் பயங்கரமாக இருக்குது. இது என்ன கம்மான்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாடக்குளம் கம்மாய் தான் இந்த கம்மா. இந்த கம்மாவில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டின மீன்கள் எல்லாமே அழிஞ்சிட்டு தான் வரும். ஏன்னா இந்த மீன்களோட உற்பத்தி, அதாவது பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், அப்படியே தேன்றாட்டு மாதிரி மொய் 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 மொய்னு. இது பூரா இருக்கிற சைஸெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா அன்சைஸில் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ இந்த மாதிரி சைஸு தான் பூரா. பார்க்க உங்களுக்கு இந்த சின்ன சின்னது மாதிரி தெரியுது, ஆனால் வந்தது எல்லாமே பெரிய பெரிய சைஸு. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் போய் எடுத்து பார்த்தோம். இது அப்படியே நடமாட்டமாக அப்படியே இந்த கம்மாவே உலாவிட்டு தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கூட்டம் கூட்டம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இந்த இந்த கம்மா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் காமிச்சிருப்பேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இவ்வளோ கூட்டம் தெரியுது. இந்த மீன்கள்லாம் எப்படி தான் இவ்வளோ இனப்பெருக்கம் ஆச்சுன்றதும் தெரில, இது ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரில. ஆனால் முக்கால்வாசி வந்து இந்த மீனை இங்கே பிடிச்சாங்கன்னா முக்கால்வாசி பேருக்கு இதை வந்து கீழே போட்டு கொன்றுவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். இந்த மீனை விரும்பி யாரும் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அவ்வளோ நல்லதும் இல்லை. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மீன்களை பிடிச்சா கண்டிப்பான முறையில் வந்து இதை சாப்பிடாதீங்க யாருமே. இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம நாட்டின மீன்களை சேர்ந்ததெல்லாம் வராது. அப்படின்றப்போ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி மீன் பிடிக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிடிங்க. தண்ணிக்குள்ளே பிடிக்கிறதும் சரி, வெளியே இருந்து பிடிக்கிறதுனாலும் சரி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து எப்பயுமே என்ஜாய்மெண்ட்டாக இருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டின மீன்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம காப்பாற்றுவோம், வேறு வழி இல்லை. இது வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ தான் நம்ம எடுத்து போட முடியும். இதை எப்படி அழிக்கிறது, எப்படி கொல்றது, இது எல்லாமே நம்ம வந்து இங்கே உள்ளவங்க தான் இதை பற்றி ட்ரை பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச உதவி இது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிடிக்கிறோமோ அதை வந்து அழிச்சிட்டு தான் இருக்கோம். இதே மாதிரி தான் எல்லா கம்மாலையும் சரி ஆற்றுலையும் சரி இந்த டேங்க் கிளீனர் மீன் அவ்வளோ பெருகிருச்சு. அதுவும் எப்படி வந்துச்சுன்னு தெரில. முதல்லாம் சின்ன சின்னது தான் அக்வேரியமில் பார்த்துருப்போம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டேங்க் கிளீனர் மாட்டினாலே ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி சைஸ் தான் மாட்டுது. முக்கால்வாசி வலையில தான் மாட்டுது. தூண்டிக்கெல்லாம் எப்போயாவது ரேராக கிடைக்கும், அது நம்ம இதில் போட்டிருப்பேன் நான். ஆனாலும் முக்கால்வாசி கிடைக்கிறது ஃபுல்லாக வலையில். வலையில் வந்து என்ன சொல்கிறது, மீன் பிடிக்கிறவங்க பிடிச்சி பிடிச்சி அதையும் அழிச்சிட்டு தான் இருக்காங்க முடிஞ்ச வரைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டின மீன்களை அழிக்கிறது தான். இதே மாதிரி அப்போ அடுத்த வீடியோவில் நம்ம வீடியோவில் சந்திப்போம். நன்றி.